சரிவில் இருந்து சீரடையும் தருணத்தில் தேசிய முன்னணி உறுப்பு கட்சிகள் கூட்டணியில் இருந்து விலகுவதாக மிரட்டக்கூடாது என அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் அமிடி நினைவுறுத்தியுள்ளார். இந்த இக்கட்டான காலத்தில் தனது பங்காளிகளான மசீச, மஇகா மற்றும் PBRS கட்சிகளை அம்னோ ஒருபோதும் புறக்கணிக்காது, மாறாக அவர்களை வலுப்படுத்த தொடர்ந்து கை கொடுக்கும் என தேசிய முன்னணி தலைவருமான அவர் கூறினார். ஸ்லாயாங் அம்னோ தொகுதி கூட்டத்தை தொடக்கி வைத்து பேசுகையில் துணை பிரதமருமான ஜாஹிட் அவ்வாறு பேசினார். எனினும் எந்த உறுப்பு கட்சி அவ்வாறு மிரட்டியதாக ஜாஹிட் தெரிவிக்கவில்லை. என்றாலும் அது மசீசா தான் என்பதை நம்மால் யூகிக்காமல் இருக்க முடியவில்லை. காரணம், பரிசானில் இருந்து விலகி பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியிலும் இணையாமல் சுயேட்சை எதிர்க்கட்சியாக மசீச செயல்பட வேண்டும் என அதன் தொகுதி தலைவர் ஒருவர் கடந்த மாதம் வலியுறுத்தியிருந்தார். அது குறித்து கருத்துரைத்த மசீச தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் வீ கா சியாங் கூட அக்கட்சி தேசிய முன்னணியில் நீடிக்குமா இல்லையா என்பது ஆண்டு பொதுப்பேரவையில் முடிவு செய்யப்படும் என கூறியிருந்தார்.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் 9 July தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
ஜொஹோரில் பள்ளி வளாகம் ஒன்றில் மதுபானங்கள் ஏலத்தில் விற்கப்பட்டதாக கூறி வைரலாகியுள்ள சம்பவத்தை போலீஸ் விசாரணைக்கு விட்டுவிடுவதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறியுள்ளார். அதே சமயம் கல்வி நிறுவனங்களில் ஒழுக்கக்கேடுகள் அல்லது விதிமீறல்கள் நிகழ்வதை அமைச்சு பொறுத்துக் கொள்ளாது. சம்பந்தப்பட்டோர் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். அந்த மதுபான ஏல விற்பனையின் போது சண்டை நிகழ்ந்தது குறித்தும் அதிகார தரப்பு விசாரித்து வருகிறது. விசாரணையை அமைச்சு அணுக்கமாக கண்காணித்து வருவதாகவும் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் பின்பற்றப்படுவதை தொடர்ந்து உறுதி செய்வோம் என்றும் ஃபட்லினா கூறினார். பொந்தியானில் உள்ள ஓர் ஆரம்ப பள்ளி மண்டபத்தில் அந்த மதுபான ஏலம் நடைபெற்ற வீடியோக்கள் முன்னதாக வைரலாகி பொதுமக்கள், குறிப்பாக பெற்றோர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியிருந்தன. ஏலத்தின் போது அங்கிருந்தவர்கள் இடையே சண்டை மூண்டதும் குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகள் கல்வி கற்கும் இடத்தில் இதுபோன்ற செயல்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என்றும் சம்பந்தப்பட்டோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறி பல்வேறு தரப்புகள் வலியுறுத்தியுள்ளன.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu Cloud9 Crispy Crunch. Cloud9.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
காலியாக உள்ள அமைச்சரவை பதவிகளை நிரப்ப தற்காலிக அமைச்சர்களை நியமிப்பது தொடர்ச்சியை மிகவும் உறுதி செய்வதற்கு மிகவும் முக்கியமானது. குறிப்பாக ஜூலை 21ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டம் மீண்டும் தொடங்குவதால் இது ஓர் அவசியமான நடவடிக்கையாகும் என தோட்டத் தொழில் மற்றும் மூலப்பொருட்கள் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜொஹாரி கானி கூறியுள்ளார். இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான அமைச்சை தற்காலிகமாக மேற்பார்வையிடும் பணியை ஏற்றுள்ள ஜொஹாரி, அமைச்சுகளின் கீழ் உள்ள அழுத்தமான பிரச்சினைகளை தீர்க்கவும் தற்காலிக அமைச்சர்களை நியமிப்பது அவசியம் என்றார். மக்களவை கூடும்போது உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். உதாரணத்திற்கு விரைவில் தாக்கல் செய்யப்பட வேண்டிய 13வது மலேசிய திட்டத்தை இறுதி செய்ய வேண்டும். இப்போதைக்கு ஒருவரை தற்காலிகமாக நியமித்தால் மட்டுமே அவ்வேலையை விரைந்து முடிக்க முடியும் என்றார் அவர். நிக் நஸ்மி நிக் அஹ்மாட் விட்டு சென்ற அமைச்சர் பதவியை கூடுதல் பொறுப்பாக ஜொஹாரி தற்காலிகமாக கவனித்து வருவார் என வெள்ளிக்கிழமை அரசாங்க தலைமை செயலாளர் அறிவித்தார். முன்னதாக டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி விட்டு சென்ற பொருளாதார அமைச்சர் பதவியை இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் தற்காலிகமாக கவனிப்பார் என அறிவிக்கப்பட்டது. ஜூலை 31ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள 13வது மலேசிய திட்டத்தை இறுதி செய்யும் முக்கிய பணி அமீர் ஹம்சாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மே மாத PKR கட்சி தேர்தலில் துணைத் தலைவர் மற்றும் உதவித் தலைவர் பதவிகளை தற்காக்க தவறியதால் ரஃபிசியும் நிக் நஸ்மியும் அமைச்சரவையில் இருந்து விலகியுள்ளனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பினாங்கு தாசேக் கெளுகோர் கம்போங் ஸ்லாமாட்டில் உள்ள 3 பன்றி பண்ணைகளில் ASF எனப்படும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் பரவி உள்ளது. ஆய்வுக்கூட சோதனையில் இது உறுதி செய்யப்பட்டதாக மாநில கால்நடை சேவைத்துறையின் இயக்குநர் டாக்டர் சாய்ரா பானு முகமது ரிஜாப் கூறினார். இதுவரை 2 பண்ணைகளில் 50 பன்றிகள் மடிந்துள்ளன. மேலும் ஏராளமான பன்றிகளிடம் இந்த ASF காய்ச்சலுக்கான அறிகுறிகள் காணப்படுகின்றன. இதையடுத்து பன்றிக் காய்ச்சல் பரவியுள்ள பண்ணைகளுக்கு பன்றிகளை இடமாற்றம் செய்ய உடனடி தடை விதிக்கப்பட்டுள்ளது. மற்ற பண்ணைகளுக்கோ அல்லது மாவட்டங்களுக்கோ அந்நோய்க்கிருமி பரவுவதை தடுக்க இது அவசியம் என சாய்ரா பானு தெரிவித்தார்.
சுற்றுவட்டார பன்றி பண்ணைகளில் ஆரம்பகட்ட அறிகுறிகளை காட்டும் பன்றிகளின் மாதிரிகள் பரிசோதனைக்காக எடுக்கப்பட்டு உயிரி பாதுகாப்பு கண்காணிப்புகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பண்ணைகளில் சந்தேகத்திற்குரிய வகையில் பன்றிகள் மடிந்து போகும் பட்சத்தில் உடனடியாக தங்களிடம் தெரியப்படுத்துமாறு பன்றி பண்ணை நடத்துனர்களை சாய்ராபானு கேட்டுக்கொண்டார். இந்த ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் மனிதர்களுக்கு பரவாது என்றாலும் பன்றி பண்ணை தொழிலை பெரிதும் பாதிக்கும். குறிப்பாக கால்நடை இடமாற்ற தடையால் பண்ணையாளர்களுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். கம்போங் சலாமாட்டில் 63 பன்றி பண்ணைகளில் 1,20,000 பன்றிகள் வளர்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. SIC எனப்படும் செப்பாங் அனைத்துலக பந்தய தளத்தில் நேற்று நடைபெற்ற ஒரு பந்தயத்தின் நடுவே BMW car தீப்பற்றிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதியம் 12 மணி வாக்கில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் எரிபொருள் டேங்கியில் ஏற்பட்ட கசிவால் 4வது வளைவில் கார் தீப்பற்றியது. இதையடுத்து KLIA தீயணைப்பு படையினர் வரவழைக்கப்பட்டு தீ அணைக்கப்பட்டது. தீயில் அக்கார் முழுவதுமாக எரிந்து போனது. எனினும் அதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என சிலாங்கூர் தீயணைப்பு மீட்பு படை கூறியது.
பினாங்ல உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, sari collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்ல.
குஜராத் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் வேண்டுமென்றே நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என ஒரு முன்னணி விமான பாதுகாப்பு நிபுணர் பகீர் விளக்கத்தை அளித்துள்ளார். விமானியே அவ்விபத்தை தூண்டியுள்ளார் என்பதே விபத்து குறித்த முதல்கட்ட விசாரணை அறிக்கை சொல்ல வரும் செய்தி என கேப்டன் மோகன் ரங்கநாதன் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எரிபொருள் விநியோகத்தை தடை செய்யும் விசைகள் இயங்கிய அல்லது இயக்கப்பட்ட விதம் மற்றும் விமானிகளின் அறையான கொக்பீட்டில் நிகழ்ந்த உரையாடல்களின் ஆடியோ போன்றவற்றை வைத்து பார்க்கும்போது இது ஒரு தற்கொலையாக கூட இருக்கலாம் என்றார் அவர். இரு விமானிகளிடையே ஒரு குழப்பமான உரையாடல் நிகழ்ந்திருப்பதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டியுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகத்தை ஏன் நிறுத்தினாய் என ஒரு விமானி கேட்கிறார். நான் நிறுத்தவில்லை என மற்றொருவர் பதிலளிக்கிறார். ஆகவே அங்கு என்னமோ நடந்திருக்க வேண்டும். விமானிகளில் ஒருவர் மன உளைச்சலில் கூட இருந்திருக்கலாம். அதனால் வேண்டுமென்றே அவர் விபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என கடந்த கால சம்பவங்களை சுட்டிக்காட்டி மோகன் ரங்கநாதன் கூறினார். விமானிகள் பெரும்பாலும் இயந்திரங்கள் போலவே நடத்தப்படுகிறார்கள். அவர்களும் மனிதர்களே. அவர்களுக்கும் சுகதுக்கங்கள் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விமானிகளின் நலன்கள் மீது விமான நிறுவனங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். என்றாலும் இது வெறும் முதல் கட்ட அறிக்கைதான் என்பதால் இப்போதே ஒரு முடிவுக்கு வராமல் இறுதி விசாரணை அறிக்கை வரும் வரை காத்திருப்போம் என NDTV தொலைக்காட்சியிடம் அவர் கூறினார். மொத்தமாக 270க்கும் மேற்பட்டோரின் உயிரை பலிகொண்ட இந்த ஏர் இந்தியா விமான விபத்துக்கு 2 இயந்திரங்களுக்குமான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதே காரணம் என 15 பக்கங்கள் கொண்ட முதல்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பாகிஸ்தானை சேர்ந்த பிரபல நடிகை உமைரா அஸ்கார் அலி வாடகை வீட்டில் இறந்து கிடந்த சம்பவம் அந்நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 32 வயது உமைரா பாகிஸ்தானின் மிகப்பெரிய நகரான கராச்சியில் ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் மாத கணக்கில் அவர் வாடகை செலுத்தாததால் அதிருப்தியடைந்த வீட்டின் உரிமையாளர் வழக்கு தொடுத்தார். அவ்வகையில் நீதிமன்ற ஆணைப்படி அவரை வாடகை வீட்டில் இருந்து வெளியேற்றுவதற்காக போலீசாருடன் வந்து பார்த்தபோது உரிமையாளர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அங்கே உமைரா கிட்டத்தட்ட மக்கிப்போன சடலமாக கிடந்தார். போலீசார் சடலத்தை கைப்பற்றி சவப்பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சடலம் இறந்த நிலையை வைத்து பார்க்கும்போது 2 வாரங்களுக்கு முன்பே உமாயிரா இறந்திருக்கலாம் என முதலில் போலீசார் சந்தேகித்தனர். எனினும் உடற்கூராய்வில் அவர் இறந்து 8 முதல் 10 மாதங்கள் ஆகியிருக்கலாம் என தெரியவந்தது. உமாயிராவின் உடலில் காயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. எனினும் இறப்புக்கான உண்மை காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஒருவேளை 8 முதல் 10 மாதங்களுக்கு முன்பே அந்நடிகை இறந்திருந்தால் இத்தனை நாளும் அவரை குடும்பத்தார் தேடாதது ஏன், போலீசில் புகார் செய்யாதது ஏன் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.
ஹுமாய்ராவின் சடலத்தை பெற்று செல்ல குடும்பத்தார், குறிப்பாக அவரின் தந்தை முன்னதாக மறுத்ததும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனினும் ஆக கடைசி தகவலின்படி சடலத்தை பெற்றுக்கொள்ள அவரின் சகோதரர் சம்மதித்திருப்பதாக கராச்சி போலீஸ் கூறியது. முன்னணி நடிகையின் மரணத்தில் போலீசார் துப்பு துலுக்கினால் பல உண்மைகள் வெளிவரலாம் என பாகிஸ்தானிய ஊடகங்கள் விரிவாக செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய டென்னிஸ் வீராங்கனை ராதிகா யாதவ் அவரது சொந்த தந்தையாலேயே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடும்ப பிரச்சனை மற்றும் சமூக அழுத்தமே அக்கொலைக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. 25 வயது ராதிகா இந்திய டென்னிஸ் அணியில் ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் விளையாடி வந்தார். அண்மையில் பயிற்சியாளராகவும் மாறினார். இந்நிலையில் புதுடெல்லியில் டென்னிஸ் பயிற்சி மையம் ஒன்றை ராதிகா நடத்தி வந்தது தந்தை தீபக் யாதவுக்கு பிடிக்கவில்லை. தவிர மகளின் வருமானத்தை நம்பியிருக்கும் தந்தை என ஊர் மக்கள் தன்னை கிண்டலடித்து வந்ததும் அவருக்கு தாங்க முடியாத கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் டென்னிஸ் பயிற்சி மையத்தை மூடிவிடுமாறு மகளை பலமுறை அவர் வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ராதிகா கேட்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த தீபக் வியாழக்கிழமையன்று வீட்டிலேயே தன் மகளை பின்னால் இருந்து 3 முறை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். ராதிகாவின் சித்தப்பா போலீசில் புகார் செய்ய தீபக் உடனடியாக கைது செய்யப்பட்டார். மகளை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் பல்வேறு கோணங்களில் விசாரணை தொடருகிறது. தேசிய மற்றும் அனைத்துலக அளவில் டென்னிஸ் விளையாடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்த்த சொந்த மகளை ஊரார் பேச்சுக்கு செவிசாய்த்து தந்தையே ஆணவ கொலை செய்துள்ளார். இதுவும் ஒருவித ஆணாதிக்கமே என இந்திய வலைத்தளங்களில் பெரும் கண்டனங்கள் எழுந்துள்ளன.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.